ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக், வேலைக்கு போற பொண்ணுங்களை பத்தி தான். அகைன் வேலைக்கு போற பொண்ணுங்க கஷ்டப்பட்டு உழைப்பீங்க. ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும், வீட்டுல மாமியாரோட இருப்பீங்க, இல்ல மாமியார் வேற எங்கேயோ ஒரு ஊர்ல கூட இருக்கலாம். நீங்களும் சம்பாதிக்கிறீங்க, உங்க சம்பாத்தியம் அந்த குடும்பத்துக்கு ஒரு பங்குதாரரா ஆக்குது உங்களன்றதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நிதர்சனமான உண்மைதான். ஆனா நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் வருது. இப்ப ரீசெண்டா ஒரு பொண்ணு கூட இந்த மாதிரி நடந்தது, அந்த கதையை தான் ஷேர் பண்ணலாம்னு நினைச்சேன். ப்ரமோஷன் வந்த உடனே அவளுக்கு சந்தோஷம் தாங்கல. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றா வீட்டுக்கு. வீட்டுக்கு ஃபோன் பண்ணி ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லும் போதே பக்கத்துல மாமியார் நின்னுக்கிட்டு என்ன என்ன என்னன்னு கேக்குறாங்க. உடனே அவரு சொல்றா, அவ மாமி மாமியார்ட்டே போனை கொடுங்க அப்படிங்கிறா. கொடுத்த உடனே அத்தை எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருச்சு அப்படின்ன உடனே உடனே அவங்க என்ன கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு சம்பளம், எவ்வளவு ஏறுது, இனிமே எவ்வளவு மாசம் வந்து வித்தியாசமா அதிகமா வரும், இதனால என்னென்ன பிரயோஜனம் உனக்கு, வேற என்னெல்லாம் பெர்க்ஸ் கிடைக்குது, இப்படி கேள்வி மேல கேட்டு குடையிறாங்க. சோ இங்கிலீஷ்ல ஒரு ஃப்ரேஸ் சொல்லுவாங்க, no one is genuinely happy for யூன்னு. அந்த மாதிரி ஒரு பண வரவு வருது அப்படின்னு வரும்போது ஒரு ப்ரமோஷன்ன்றது ஒரு சந்தோஷம், அது ஒரு இமோஷன். அந்த இமோஷனை வந்து அனுபவிக்காம அதுக்கு பின்னாடி இருக்க அந்த பண வரவை மட்டுமே குறியா வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்துல. நான் எல்லாரையும் இந்த விஷயத்துல சொல்லல, சிலர் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை எப்படி மேனேஜ் பண்ணுன்றதுதான் இந்த வீடியோவே. சோ இவங்க இப்படி கேட்ட உடனே அவளுக்கு ரொம்ப தாக்கமாயிருது மனசுக்குள்ள. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம், என்னெல்லாம் இந்த பர்டிகுலர் ப்ரமோஷன் வாங்குறதுக்காக ஆபீஸ்ல நம்ம எவ்வளவு உழைச்சோம், சனி ஞாயிறு பார்க்காம உழைச்சோம், வீட்டுக்கு வேலையை எடுத்துட்டு வந்து உழைச்சோம், நம்ம பட்ட கஷ்டங்கள்லாம் யாருமே பேசாம உனக்கு எவ்வளவு வருது, அதால உனக்கு என்ன பிரயோஜனம், உனக்கு எவ்வளவு வந்து அதால லாபம், மாசம் உனக்கு எக்ஸ்ட்ராவா எவ்வளவு பணம் வருது, இந்த மாதிரி பணத்திலேயே குறியா இருக்கிறவங்கள என்ன செய்ய? ஒண்ணு, ப்ரமோஷன் வந்துருச்சா அது பாட்டுக்கு ஒரு ஃப்ளோல வருது, அது பாட்டுக்கு நடக்கட்டும், அதை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் நம்ம ஷேர் பண்ணிக்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப க்ளோஸ் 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 ஆன உங்க ஹஸ்பண்ட், உங்க ஹஸ்பண்டும் பணத்தை பத்தி ரொம்ப குறியா இல்லாதவரா இருந்தா அதை சொல்லலாம், இல்லைன்னா அதையும் சொல்ல தேவையில்லை. ப்ரமோஷன்றது நமக்குள்ள அது ரொம்ப ப்ரைவசின்னு தான் நான் நினைக்கிறேன். நமக்கு வந்தது நம்ம சந்தோஷமா இருக்கோம், ஆனா ஒரு சைடு நம்ம பட்ட கஷ்டங்கள் அது நமக்கு மட்டும்தான் தெரியும். எத்தனை பஸ் ஏறி எத்தனை ட்ரெயின் ஏறி நீங்க ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு போயிருப்பீங்க, எவ்வளவு கஷ்டங்கள்ல வேலை பார்த்துருப்பீங்க, பெண்களுக்கு முக்கியமா பீரியட்ஸ் டைம்ல எவ்வளவு கஷ்டம், அந்த கஷ்டத்தையும் தாண்டி நீங்க வேலை பார்த்துருப்பீங்க. அந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் எல்லாம் கூட உங்களை வந்து வெளியே தெரியாம நீங்க பார்த்து ப்ரமோஷன் வாங்கினத மக்கள் வந்து ஈஸியா எவ்வளவு வருது அப்படின்னு ஈஸியா கேக்குறாங்கல்ல, அந்த கேள்விக்கு இடம் கொடுக்க கூடாது. அதுக்கு ஒரே வழி, என்ன பெருசா இந்த ப்ரமோஷனால நம்ம வந்து பகிர்ந்துகிட்டு நமக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு செகண்ட் நினைச்சோம்னா சொல்ல மாட்டோம்.
இது வந்து நம்ம ஒரு பெருமைக்காக சொல்லி மாட்டிக்கிறது. என்ன சொல்றீங்க? சோ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ப்ரமோஷனுக்காக நம்ம உழைக்கிறோம், நம்ம உண்மையா உழைக்கிறோம், நம்ம நிறைய கஷ்டப்படுறோம். அந்த கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி நமக்கு ஒரு அங்கீகரிப்பு அந்த ஆபீஸ்ல கொடுக்குறாங்க அப்படின்னு வரும்போது அதை ஜாலியா ஏத்துக்கிட்டு அடுத்த ஸ்டெப் நம்ம இது இதை விட இன்னும் எப்படி உழைக்கலாம், இதெல்லாம் இப்ப யோசிக்கலாமே ஒழிய, இதை போய் நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்துகிட்டு ட்ரீட் கொடுத்து அதை வந்து ஒரு கொண்டாடணும்ன்ற அவசியம் இல்லை. இப்பெல்லாம் இந்த காலத்துல எதனாலுமே கொண்டாடுற ஒரு காலம் கட்டமாயிருச்சு இல்ல? உடனே ட்ரீட்டு, உடனே கொண்டாட்டம், உடனே அதை பத்தி ஒரு பார்ட்டி வீட்டுல, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மொமெண்ட்ரி ஹாப்பினஸ் கொடுக்குமே ஒழிய அது வந்து ஒரு நிரந்தர ஹாப்பினஸ் கொடுக்காது. நிரந்தர ஹாப்பினஸ் எப்ப வரும் அப்படின்னா உங்களுக்கே நீங்க அதை உணர்வீங்க, நான் ப்ரமோஷன் இவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன், அடுத்த லெவல்ல நம்ம இதை யோசிக்கணும், அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் நம்ம வாழ்க்கைக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கிறது தான் ப்ரமோஷனை ஒழிய, நாலு பேர்கிட்ட அதை வந்து நம்ம சொல்லி அதை சந்தோஷத்தை பகிர்ந்து அவங்க பத்தாயிரம் கேள்வி கேட்டு அந்த கேள்வினால நீங்க சங்கடப்பட்டு எம்பாரஸ் ஆகி வீட்டுக்கு வந்து புலம்பி, ஆக்சுவலா இதெல்லாம் யார்கிட்டயுமே சொல்ல தேவையில்லை. முக்கியமா மாமியார் கிட்ட எல்லாம் போய் இதெல்லாம் ரொம்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவங்க எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பாசிங் பை கிளவுடா எடுத்துப்பாங்க. இல்லாட்டி போய் தான் மகளுக்கு அந்த மாதிரி ஒரு கிடைக்கலையே, தான் பொண்ணும் தான் வேலை செய்யறா, அவளுக்கு இந்த மாதிரி ப்ரொமோஷன் கிடைக்கலையே அப்படின்னு கம்பேர் தான் பண்ணுவாங்க எந்த மாமியாருமே. நான் சொல்றேனே, நிஜம்தான். நீங்க சொல்லலாம் என் மாமியார் ரொம்ப நல்லவங்கன்னு, ஆனா எல்லா மனுஷ மனசுக்குள்ளேயும் இந்த கம்பேரிசன் ஒண்ணுது பிரிக்க முடியாத ஒண்ணு. மனுஷங்களையும் கம்பேரிசனையும் சொல்லுவாங்க கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்னு, ஆனா நிச்சயமா கம்பேர் பண்ணுவாங்க. சோ இதெல்லாம் பத்தி நீங்க இன்னும் கொஞ்சம் தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா சாட் ஜிபிடில எல்லாம் போய் கேளுங்க, அழகா சொல்லும் சொல்லலாமா வேண்டாமான்னு. சோ பிரமோஷன் வந்தா சொல்லலாமா வேண்டாமா கொஞ்சம் யோசிங்களேன். தீர்மானமா யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியே பேசுங்க. எந்த ஒரு வார்த்தையும் நம்ம வெளியே விடுறதுக்கு முன்னாடி குடும்பத்துல நம்ம இதை பல தடவை மனசுக்குள்ள போட்டு அசை போட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே சொன்னீங்கன்னா தான் நீங்க பிழைச்சிங்க. இல்லாட்டி உங்களை எல்லாரும் கொத்துறதுக்கும் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அப்படி ஆவலா இருக்கிற ஒரு உலகம் தான் இந்த உலகம். ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், ஏதோ விதத்துல பிரயோஜனப்படும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா இன்பா லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே எனக்கு ஒரு லைக்கும் போட்டு விடுறீங்களா? Thank you.